தமிழாக்கள் உங்களுக்கு ஜெய்பியம் கலந்த வணக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிழமை பயங்கர அடிபாடு நடந்து கொண்டுருக்குது வெளிநாடுகளில் புலம்பெயர் தேசங்களில் இந்த புலிகோஷ்டி புலிகோஷ்டி என்றதை விட இந்த புலிகளை வச்சு வியாபாரம் செய்கின்ற உழைக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்டு ஒரு ஒரு பெரிய தொகையான எண்ணிக்கையிலான ஆட்கள் வெளிநாடுகளில் இருக்கிறேன் முக்கியமாக எங்கட நாட்டு எங்கட நாட்டில் வாழ்கின்ற இந்த சாதாரண ஏல சனம் தானே கஷ்டப்பட்ட வரி வறுமையில் வாழ்கின்ற உண்மையிலேயே துவக்கி தூக்கி முன்னுக்கு நின்று ஆயுதம் எடுத்து போராடி இன்றைக்கும் மிக மோசமான அளவில் வாழ்கின்றவர்களுக்கு தான் இந்த செய்தி முக்கியமாக நீங்கள் பார்க்கணும் அந்த துணுக்காயிலிருந்து ஒரு பொடியை எனக்கு டீஷர்ட் ஷர்ட்டை காட்டி கலட்டி சொன்னான் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் மாதிரி தனு கணிக்குதான் அவன் சொன்னான் நான் பாருங்க இப்படி அவனுக்கு இப்படி பெரிய ஒரு புலந்து இருக்குது சரியா பாரு நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன் பிச்சு எடுத்துக்கொண்டு அவன்கிட்ட வார்த்தையில் பிச்சு எடுக்கிறேன் நீ வந்து பென்ஸ் பென்ஸ்காரில் வந்துறங்கிறன்ட்டு என்னோட என்னோட சண்டை பிடிச்சான் எனக்கு அந்த பொடியனில் கோபம் இல்லை ஆனால் அந்த பொடியன் மாதிரியான ஆக்களுக்கு நான் சொல்லிக்கொள்றது நீங்கள் பாருங்க நீ ஆயுதம் எடுத்து போராடி இன்றைக்கு பிச்சு எடுத்துக்கொண்டு இருக்ககுல இவனை பாருங்க வெளிநாட்டில் அந்த காலத்தில் இந்த போராட்டத்தை விட்டுட்டு ஓடினவன் சரியா தான் அங்கே அந்த டைமில் புலிகள் துறோகளை விட்டு அரைக்க இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் சரியா அப்படி போன துரோகிகள் இன்றைக்கு அங்கே நின்று கொண்டு எவ்வளவு கோடிகள் செலவழித்து இந்த நிகழ்வுகள் நடத்துகிறாங்க அப்போ இந்த காசில் ஒரு கொஞ்சத்தை உங்களுக்கு இவங்க உண்மையிலேயே தலைவர் போராட்டம் தமிழில் வந்துன்ற அக்கறை இருந்தால் உம்மண்ட வாழ்க்கையை உண்மையில ஆயுதம் தூக்கினவந்த வாழ்க்கையை மேம்படுத்துகிறதுக்கு முன்னாள் மாவீரர்களுக்கு சொல்கிற உண்டு இப்போ நாங்கள் ஏற்றுக்கொள்ளல மாவீரர்கள் என்ற வார்த்தையை ஆனால் பரவாயில்ல சொல்றாங்க சொல்கிறாங்கள்தான் சரி அப்போ இவங்க அந்த செத்தாக்கள் குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அவையிட தாய் தப்பன் மிஞ்சி இருக்கிறார்கள் ஒரு பென்ஷன் ஒன்று மாசம் மாசம் கொடுக்குறதுக்கு இந்த கோடிகள் இது ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஃப்ரேங்க் இருக்கும் இது இது இந்த மாதிரி ஒரு எடுத்து செய்கிறது அப்ப அதை செய்யலாம் தானே ஏன் அதை செய்யல என்கின்ற கேள்விகளை நீங்கள் யாராவது எழுப்பலாம் தானே உங்களுக்கு தெரியும் இன்றைய காகிதம் தூக்கினவங்களில் முக்காவாசி பேர் இங்க இருக்கிறவன் என்ன மாதிரியான நிலையில வாழ்கின்றான்ண்டு ஆனா இன்றைக்கு வரைக்கும் அங்கே இருந்து கொண்டு டிக்டோக்லயும் இதுலையும் தமிழ் இளம் தமிழ் ஈழம் என்று பெரும் அடுப்புடுக்கிறவண்ட நிலையை நீங்கள் பாருங்கள் சரியா அப்போ பார்த்துட்டு அவண்ட இன்றைக்கு அங்கே போய் வாழ்கிறவன் பிள்ளைகள் வாழ்கின்ற நிலைமை உங்களுக்கு தெரியுமோ தெரியாது அதே ஒருக்கா பாருங்கள் ஒருபான சோது சோறுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு வீடியோண்டு டிக்டாக்ல காட்டுறன் இந்த பிள்ளையோட அம்மா இங்கேருந்து புலம்பெயர்ந்தவா அவன் அங்கே வேறொரு நாட்டு இனத்தவரை திருமணம் முடிச்சு இந்த பிள்ளை இன்றைக்கு வாழ்கின்ற

Sorry. What's your name, darling? Lala. Lala? Yeah. Oh, you're so beautiful. Yeah. And uh, I do live with quite a there. Oh, in which uh, part of the are you live in? Oh, East End. East End? Yeah. yeah. Is it in Marco? Yes. Marco, okay. Uh, do you watch family movies? No, you watch family movies. You're not family there. But come on, you're based in Marco. You're taking Marco? Take Marco. தமிழ் அவ பேசவே முடியல அந்த பிள்ளையால தமிழ்ல பேச முடியவில்லை இதுதான் இன்றைக்கு குழந்தை பேசங்கள்ல வாழ்கின்ற இன்றைய தலைமுறையில நில எல்லாரையும் நான் சொல்லலை எல்லாரும் இப்படித்தான் வாலினம் உண்டு ஆனா பெரும்பாலானவர்கள் வந்து அந்த நாட்டு கலாச்சாரங்களுடன் ஒன்றிணைந்து தமிழ் தெரியாமல் வேறு இனத்தவர்களுடன் கலந்து வாழ்கின்ற இன்றைய சந்ததிய இந்த பிள்ளையிட த இந்த பிள்ளை மாதிரி தான் வாழ்கின்றார் அப்போ பிள்ளைகள் இவ்வாறான ஒரு வாழ்க்கை அங்கே சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கில்ல சில நேரம் தகப்பன் அங்கே இருந்து கொண்டு வகுப்படுத்திக் கொண்டிருப்பார் உங்களுக்கு எங்கட சேனத்துக்கு நான் சொல்லுவேன் உங்களுக்கு வகுப்படுத்த கலாச்சாரம் தமிழ் பண்பாடு சுயர் நிர்ணயம் தமிழீழம் என்றெல்லாம் கணக்கு கதா வடிவினம் ஆனால் அன்றைக்கு இது தொண்ணூறாம் ஆண்டு பேப்பர்கள் புலிகள் யாழ்ப்பாணத்தை ஆண்டு கொண்டிருந்த டைமில் வெளியிட்ட பேப்பர்கள்ட தலையங்கங்கள் இதில் மாத்தையா மாத்தையா சொல்கிற மஹேந்திரதாசா ஓடுவதால் அழிவை தடுக்க முடியாது மானத்துடன் வாழ நிதி மட்டும் போதாது வீட்டுக்கொரு இளைஞன் தேவை வீட்டுக்கொரால் போராடவா என்று கூப்பிடுறேன் கூப்பிடக்கல்ல தான் இவிய வெளிநாட்டுக்கு ஓடினாக்கள் சரியா இவைய புலிகள் ஒரு அறிக்கையை விட்டு தாயக மண்ணிலிருந்து வெளிநாட்டுக்கு குடும்பத்துடன் செல்வோருக்கு புலிகள் வருன்று சரியா எப்போது சமூகத்துக்கு இன்று ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து வெளிநாடு செல்பவர்கள் செல்பவர்கள் தான் நமக்கு இந்த தலையங்கமே தொடங்குது சரியா சமூக கடமைகளை மறந்து தமது வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி பெருக்கு சிலர் குடும்ப நாடு சென்று கொண்டிருக்கிறார்கள் சரியா அதைக்கு சொல்கிறது இதில் ஆக உச்சபட்சம் என்னென்றால் அண்டன் பாலசிங்கத்தின் அறிக்கை ஒன்று இருக்குது மெட்ட கனப்பேட்ட இதுகள் இருக்குது இதில் அவங்க சொல்கிறாங்க இவிய என்றே சொல்கிறாங்க இன்று பெரும்பாலான தமிழ் மக்கள் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது புற்றீசல்கள் போல ஸ்ரீலங்காவிலிருந்து தப்பியோட முயற்சிக்கின்றார்கள் இவர்கள் நாளைக்கு திரும்பி வந்தால் தமிழீழத்தில் ஏற்க நாம் தயாராக இல்லை இவர்கள் தமிழீழத்தின் துரோகிகளாக கருதப்படுவார்கள் ஆக இங்கிருந்து ஓடி போகிறாக்களே இது புலிகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவை இதில் சொல்றான் இன்று பலத்துடன் நாம் வெற்றி பெறுவோம் என்று உணர்ந்து கொண்டவனே எமது மண்ணில் இருக்கின்றான் சரியா தமிழ் இல்லத்தை பெறுவோம் என்று நம்பினவன் தான் இங்கே இருக்கிறான் இல்லாதவன் மீதி பேர் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஓடிவிட்டார் சரியா இதெல்லாமே திலீபனின் நம்பிக்கை நிறைவேற்ற தமிழ் மக்களின் பொறுப்பு தயால் மாவட்ட அது விடுதலை புலிகள் வவுனியா மாவட்ட விடுதலை புலி மகளிர் அணி பொறுப்பாளர் விடுதலை புலிகள் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல உங்களின் பிள்ளைகள் அகதி முகாம்களுக்கும் இந்தியாவுக்கும் மக்கள் ஓடிவிட்டால் புலிகள் மட்டுமே மிங்குவார்கள் வெளிநாடுகளுக்கு ஓடிவிட்டால் மக்கள் இல்லாத நாடு தேவையில்லை சரியா மக்கள் இல்லாத விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றது இல்லை இந்த நிலையில் பலர் விடுதலை போராட்டத்தில் இணையாமல் இருப்பது கோழைத்தனமாக சரியா தமிழ் மக்கள் இங்க இது தமிழ் செல்ண்ட தமிழ் பர என்ன சுப்பையா பரமு மூர்த்தி எமது பலம் அதிகரித்து கொண்டு செல்லும் இந்த நிலையில் கொழும்பு இந்தியா வெளிநாடுகள் என்று இடம்பெயர்ந்து செல்பவர்கள் அனைவரும் எமது மண்ணுக்கு துரோகம் செய்க செய்கிறார்கள் என்றே கூற வேண்டும் அப்போ இந்த துரோகிகள் குழு எங்களை வந்து துரோகி என்று சொல்லுது தமிழ்நீளம் பற்றி பேசினால் போதாது அதற்காக போராடவும் உண்டு மேர் ஜோகரட்னம் யோகி அஞ்சலி மட்டும் போதாது அந்நிய விரட்ட இதில் மக்கள் சேர பங்காளிகள் ஆகட்டும் இதெல்லாம் உச்சமாக அண்டன் பாலசிங்கத்த அறிக்கை ஒன்றே இருக்குது இவர்களை இந்த வெளிநாட்டுக்கு போனாக்கள் நிலைமை குறித்து அவர் கண்ட கண்ணால் அவர் கண்டதை சொல்றார் அவர் சரியா அதில் மிக முக்கியமாக என்னன்னா இது யோகியிட அறிக்கை ஒன்று இருக்குது அந்த காலகட்டத்தில் போலீஸுக்கு சேர்றதுக்கு பொலிஸில் சேர முண்டியடித்தவர்கள் சுதந்திர போருக்கு தயார் இல்லை ஜோகரட்னம் ஜோ அவமானம் என்கிறார் யோகி என்ன சொல்கிறார் சரியா யோகி என்ன சொல்கிறார்கா வட என்ன அண்மையில் யாழ் கோட்டை ராணுவ முகாமுக்கில் ஸ்ரீலங்கா போலீஸுக்காக ஆட்சேபு நேர்முக பரீட்சைகள் நடத்தப்பட்ட போது எமது பகுதிகளில் இருந்து படித்த இளைஞர்கள் உடல்வாகு கொண்டவர்கள் பட்டதாரிகள் செயல்திறன் மிக்கவர்கள் என தம்மை எண்ணிக்கொண்டவர்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் சிங்கள போலீசிடம் சிங்கள இராணுவத்திடம் அடிபணிந்து வேலை செய்ய நேரிடும் என தெரிந்து கொண்டும் இராணுவத்திடம் அடிவாங்க நேரிடும் என அறிந்திருந்தும் நேர்முக பரீட்சைகளுக்கு சென்றிருந்தனர் அச்சமயம் யாழ் கோட்டை போலீஸ் அதிகாரி எமது மாவட்ட தளபதியை அழைத்து நேர்முக பரீட்சையை ஒழுங்காக நடத்தி வைக்க எமக்கு சில உதவி ஒத்தாசிகள் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார் ஏனெனில் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவு இளைஞர்கள் வந்திருந்தார்கள் இது எப்ப நடக்குது தொண்ணூறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல புலிகள் ஆட்சி செய்து கொண்டு எங்க போய் சேர்ந்து யோகி என்ற ஆனால் இப்பொழுது எமது எமது மண்ணின் விடுதலைக்காக எமது மக்களின் விடுதலைக்காக எமது சுவர் நிர்ணய உரிமையை வென்றெடுக்கும் ஒரே நோக்கோடு போராட அழைக்கின்றோம் அதற்கு முன்வர் வரைவரும் இல்லை சரியா இதுல அண்டன் பாலசிங்கத்தின் அறிக்கை ஒன்று இருக்குது தமிழரின் போராட்டத்தில் விடுதலை புலிகளின் பங்கு கண்டு அந்த நேரம் அண்டன் பாலசிங்கம் நேற்று யாழ் இந்து கல்லூரியில் நடைபெற்ற அதிபர்களுக்கான கருத்தரங்கில் உரையாற்றிய விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் என்ன சொல்கிறார் என்று கேளுங்க தொண்ணூறாம் ஆண்டு பேப்பர் டேட்டுகள் இதுகளோடு உங்களுக்கு தாரன் ஆதாரங்கள் கொமெண்ட் செக்ஷனில் தேவையான கல் எடுங்க கேளுங்க மாணவன் வீதியில் புத்தகத்துடன் செல்கிறான் அதே வீதியில் போராளி ஆயுதத்துடன் செல்கிறார் சரியா நாம் போராளிகளை உருவாக்குகின்றோம் ஆசிரியர்கள் மாணவர்களை உருவாக்குகின்றார்கள் நீங்கள் இதை தாடா செஞ்சீங்க நேற்று முந்த நாள் இதில் பார்க்குற எட்டாயிரம் பட்டதாரிகளை அந்த சூரியாட அகரம் ஃபவுண்டேஷன் உருவாக்கி விட்டுருக்குது நீங்கள் நாற்பதாயிரம் பேரை கல்லறைக்கு தான் அனுப்பி நீங்கள் என்ன செல்றது என்னத்தை செல்றதுன்னு தெரியல இந்த யாழ் மாவட்டத்தின் யாழ்குடா நாட்டின் பாதுகாப்பு வேலைகளில் ஈடுபட்டுள்ள போராளிகள் மன்னார் திருவோணமலை மட்டக்களப்பு வன்னி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் பாருங்க யாழ்ப்பாணத்தை வந்து சண்டை பிடிச்சவனெல்லாம் யாழ்ப்பாணத்தான் இல்லை எல்லாம் வெளி மாவட்ட பொடியில தான் நீங்க பலி கொடுத்துருக்கிறாங்க தங்களுக்காக இந்த யாழ்ப்பாணியை பத்தி வடிவம் உணர்ந்து கொள்ளுங்கள் முழு தமிழர்களும் உணர்ந்து கொள்ளவனும் எல்லா யாழ்ப்பாணியும் இல்லை ஆனா பெரும்பாலான யாழ்ப்பாணிகள் இப்படிப்பட்டவங்கள்தான் யாழ் பான பகுதி போராளி சரி வன்னி மாவட்ட சேர்ந்தவர்கள் யாழ்ப்பாண பகுதி போராளிகள் இல்லை ஏன் யாழ்ப்பாண பெற்றோர் நகைகளையும் காணிகளையும் அடகு வைத்து தமது பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் நான் பிரான்ஸ் ஜெர்மனி லண்டன் போன்ற இடங்களுக்கு சென்றபோது இப்படி சென்ற பிள்ளைகள் அங்கே படும்பாடுகளை கண்டேன் அகதி முகாம்களில் பிச்சை சாப்பாட்டை தின்று மிஞ்சும் பணத்தை வீட்டுக்கு அனுப்புகிறார் சரி அப்படி போனாக்கள் தான் இன்றைக்கு இந்த கணக்கு செலவழித்து அப்புறவா அந்த செத்தை வீடு கொண்டாடுறா இப்போ அண்டைக்கு இப்படி பிச்சை பிச்சை சாப்பாடு சாப்பிடன்னு நான் சொல்லல அண்டன் பாலசிங்க வியல் இப்போ இந்த புளி தள்ளின அந்த அமைப்புன்ற அரசியல் ஆலோசகர் சொல்கிறேன் டாக்டர்கள் பொறியியலாளர்கள் முதல் பலர் யாழ்ப்பாணத்திலிருந்து உருவாகின்றார்கள் லண்டனில் சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட யாழ்ப்பாண பகுதி டாக்டர்கள் உள்ளனர் எமது பகுதி ஆஸ்பத்திரிகளில் போதிய டாக்டர்கள் இல்லை அவர்களை மக்களுக்காக விடுமுறை நாளிலாவது வந்து தொழில் செய்யுமாறு நாம் கேட்டிருந்தோம் ஆனால் பதில் இல்லை இப்படியாக எமது எதிர்காலமானவர்கள் நடக்கக்கூடாது என்று சொல்ல இதுதான் அப்ப இருந்த நிலவரம் சரியா வெளிநாட்டுக்கு உங்களுக்கு தெரியாது கடைசியில் புலிகள் விளம்பரம் போட்டு எங்கேயாவது போராட்டக்குழு ஆக்கலை சேர்த்ததை நீங்கள் ஏதாவது ஒரு குழு உலகளாவிய போராட்டங்கள் வாசிச்ச நீங்கள் பத்திரிக்கை விளம்பரங்கள் போட்டு சனத்தை சேர்த்தது ஆக்கலை சேர்த்தது தன்னை போராட்டத்துக்கு இங்கே நரைஞ்சிருக்கிறீங்களா இங்கே தமிழீழ விடுதலை புலிகள் இனவரி இராணுவத்தின் கொட்டத்தை அடக்க இளைஞர்களே தமிழ் இராணுவத்தில் சேருங்கள் ரெண்டு விளம்பரம் பேப்பர்ல விளம்பரம் போட்டிருக்கு யாழ்ப்பாணத்துல அப்ப என்னத்தை சொல்ல ஒன்று சரி அடுத்தது இப்ப இங்க இருக்கிற ஆக்களுக்கு சொல்ல வேண்டியது இது வந்து இந்த மாவீரர்கள் சம்பந்தமா அந்த டைம் வந்த பேப்பர் கட்டிங்குகள் சரியா அதாவது என்ன அந்த டைம் இந்த இது போட்டதிலந்தானே மாவீரத்தினங்கள் மாவீரத்தினமில் அங்கேருந்து இறந்த புலி புலிகள்லேருந்து இறந்தவர்கள் தொடர்பாக இதுகள் போடுவாங்க தானே மரண அறிவித்தல் நினைவேந்தல்களில் நீங்கள் பாருங்கள் இந்த பிள்ளைகள்கிட்ட வயசு சரியா இது வீரவங்கை இன்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு அன்னை மடியில் தாயக மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சரியா அப்போ எழுபத்தேழு தொண்ணூற்றி ஒன்று பதினாலு வயசு இது முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி ரெண்டாம் லெப்டினன் நர்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எங்கள் மண்ணில் செங்கல மாவீரனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்டு பதினாலு வயசு இந்த கிளை சரியா அடுத்தது ரெண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி ரெண்டாம் லெப்டினன் சீனன் வீர ஜனனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வீரச்சாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த கிளை பதினாலு வயசு இந்த பொடியன் சரியா மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி வீர ஆண்டவன் சிறுவராசா ஜெயபாஸ்கரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வீர வீரச்சாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சரியா மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இந்த சிறுவன் பதினாலு வயசு ரைட் வீர தங்கவேலாயுதம் ஜெயராஜ் வீரவங்கை ராஜ் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வீரச்சாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரைட் பதினாலு வயசு இந்த சிறுவன் லெப்டினன் தொல்காப்பியன் வீரப்பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வீரச்சாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதினஞ்சு வயசு இந்த சிறுவன்

வீரஜனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வீரச்சாவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதினஞ்சு வயசு இந்த சிறுவனுக்கு இது வீரவேங்கை கல்கத் மார்க்கண்ட் மதனரூபன் தாயின் மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தாயக மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சு வயசு ரெண்டு இது இருக்குது அடுத்த வீரவகங்கை இதயா இது பெண் போராளியூரால் தம்பிராசா தேவரஞ்சனி வீரஜனனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வீரச்சாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பதினாறு வயசு இந்த ரெண்டு இது ரைட் இங்கால இங்கால மூன்று பேட்டு இது போட்டுக்கிடக்கு முதலாம் ஆண்டு ஆனால் வீர ஜனனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வீர வீரசாபு தொண்ணூத்தொன்று பதினாறு வயசு வீர தாயின் மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தாயகமணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதினேழு வயசு வீரப்பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வீரசாபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பதினாறு வயசு சரியா இப்படி நீங்கள் என்ன கணக்கில்லாமல் இதனைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தாயின் மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தாயமண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பதினஞ்சு வயசு சரியா இப்போ இந்த சைல்ட் சோல்ஜர் அயல் சோல்ஜர் என்று சொன்ன குழந்தை போராளிகள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அந்த குழந்தைகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க இவர்கள் யாரை தின்ன கொடுத்தார்கள் என்று இந்த பிண இந்த பிணங்கள் எல்லாம் இந்த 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 பிணங்களின் மீது இந்த இவர்கள்ட பிணங்களின் மீது தான் இந்த சுவிசலைன் இந்த நாட்டில் இது மாதிரி என்னட்டோ எண்ணு கணக்கில்லாத ஃபைல் நான் உங்களுக்கு தருவேன் இது அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகிற ஹியூமன் ரைட்ஸ் ஓச் என்று சொல்கின்ற மனித உரிமை கண்காணிப்பகம் இந்த அறிக்கை இந்த அறிக்கையில் தெளிவாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி வரை சிறார்கள் படையில் சேர்க்கப்பட்ட நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தேழு சம்பவங்கள் யுனிசெஃப் நிறுவனம் ஆவணப்படுத்தி உள்ளது இவ்வாறு சேர்க்கப்பட்ட சிறார்களில் முப்பத்தாறு வீதமானோர் பதினைந்து வயதுக்கு குறைந்த குறைந்தவர்களாக காணப்பட்டனர் சிறார்களை படையணியில் சேர்ப்பதும் பயன்படுத்துவதும் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற நடவடிக்கையாகும் அத்துடன் பதினைந்து வயதிற்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்த்தல் என்பது யுத்த குற்றமாகவே கணிக்கப்படுகிறது பதினெட்டு வயதிற்கு குறைந்த சிறார்களை படி அரசு அல்லாத ஆயுத குழுக்களால் பதினெட்டு வயதுக்கு பதினெட்டுக்கு கீழே வயதுக்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்ப்பதும் பயன்படுத்துவதும் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற நடவடிக்கையாகும் பதினைந்து வயதுக்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்ப்பது யுத்த குற்றமாகவே கணிப்பிட பண்ணிடுது அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க இவங்கள் அங்கே சொகுசா வாழ்றதுக்கு யார் இங்க உயிரை கொடுத்ததுன்றா இங்கே இருந்த சாதாரண கஷ்டப்பட்ட படிக்க முடியாமல் தடுக்கப்பட்ட எங்களுடைய எங்கட சமூகத்தை சேர்ந்த மக்கள் இது வந்து புலிகளில் வெளி மாவட்டத்தில் ஆட்கள் மிக தெளிவாக யாழ்ப்பாணத்தில் போராடியவர்கள் யாழ் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றியவர் காப்பாற்றுபவர் வேறு மாவட்ட இளைஞர்களே போர்க்கால கூட்டத்தில் யோகி இப்பொழுது கோட்டை முகாமிலும் சரி பலாலி முகாமிலும் சரி யாழ்ப்பாணம் மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க போராடி வருபவர்கள் ஏனைய மாவட்டத்து இளைஞர்கள் சரியா இப்ப சொல்லுங்க கருணா பிரிஞ்சது சரியா பிள்ளையாண்டு வலினா வளி மாவட்ட போராளிகளை யாழ் மாவட்டத்தை காக்கிறார்கள் யாழ் மாவட்டத்தை ஏனைய மாவட்டத்தை சேர்ந்த போராளிகள் காத்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் விருதுடை போராட்டத்தில் சேர்ந்து போராடுவதற்கு தயங்குகின்றனர் என்று தமிழீழ விடுதலை புலிகள் மக்கள் முன்னணியின் பிரமுகர் தேவன் அண்ணா கூறினார் சரியா பெருமிழப்புகளை இழப்புகளை இப்போ சொல்லுங்கள் யோகி இன்னொரு இடத்தில் இங்கு மாவட்டத்தை பாதுகாப்பும் பணியில் வெளி மாவட்டங்களை சேர்ந்த போராளிகளை கூடுதலாக ஈடுபாட் ஈடுபட்டுள்ளனர் எம்மவர்கள் ஆதரவள ஆதரவாளர்களாகவும் பார்வையாளர்களாகவும் மட்டும் இருந்தால் போதாது போதாது பங்காளிகளாக மாற வேண்டும் சரி அப்போ இதெல்லாம் என்ன இதெல்லாத்தை நீங்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழித்து பாருங்கள் இந்த எங்கடசனத்துக்கு இங்கே இது வந்து இன்னொன்று கிழக்கு மாகாணத்தவர்கள் எமது யாழ் மாவட்டத்தை பாதுகா பாதுகாக்கின்றார்களானால் நாமேன் கிழக்கு மாகாணத்தை காக்க புறப்படக்கூடாது எமதருமை மக்களே என வேண்டுகோள் விடுத்தார் யார் வேண்டுகோள் விடுத்தது யோகி சரி எமது மண்ணை பறிக்க மக்களை அழிக்க ரைட் இப்போ இது இது இந்த கடைசி உங்களுக்கு இந்த கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்ட நான் சொன்ன சாதிய ரீதியில் ஒடுக்கப்பட்ட செனம் தான் இந்த போராட்டத்தில் நடுகள முன்னணியில் நின்று அதுக்கான இது சரியா இதில் இந்த என்ன போராட்ட வடிவம் மாறும் லட்சியம் மாறாத அந்த தலைமையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தென்மராட்சி மாணவர் அமைப்பு கலை கலாச்சார பிரிவு நடத்திய கலைவிழாவில் மாணவர் அமைப்பு பொறுப்பாளர் திரு என் ரஞ்சன் மேற்கண்டவாறு கூறினார் தமிழீழ விடுதலை புலிகளை வளர்த்தெடுத்தவர்கள் வறுமை கோட்டின் கீழ் ஓலை குடிசைகளில் வாழும் ஏழை தமிழ் கிராமிய மக்கள் தான் தமிழர்களாகிய இவர்களின் பூரண ஒத்துழைப்பு இருக்கும் வரை எந்த ஒரு சக்தியாலும் எம்மை பணிய வைக்க முடியாது அப்போ இது இந்த வீடியோ நான் பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் நடுக்கணும் வீடியோ போடுறேன் இப்படி மனத்தியால கணக்கு என்னால கதை கேளாது நான் இல்ல தானே ஆனால் ஆதாரங்கள் இல்லாமல் என்னால் கதைக்க முடியாது இது மாதிரி எனக்கு உங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் தொடரும் என்னடி ஒரு அஞ்சு வருஷம் எண்பத்தொன்பதாம் இருந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒவ்வொரு நாள் பேப்பரும் எடுத்து பார்த்துருக்குறேன் இப்போ இப்போ கொஞ்ச நாள் இதான் செஞ்சேன் நான் ஆறு வருஷத்து பேப்பர் ஒவ்வொரு நாள் பேப்பரும் எடுத்து ஆவணப்படுத்தி கொண்டு வாரம் இதில் இருந்து கொண்ட மிக முக்கியமான விடயம் என்னென்ற இந்த மாவீரர் மாவீரர் என்று முன்னு காணப்பினாங்கள்தான் அவ்வளோ பேரும் சாதாரண வறிய சிறார்கள் இந்த பதினஞ்சு வயசு பதினாலு வயசு பதிமூன்று வயசு கூட இருக்கு சரியா பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த வயசு இந்த சிறார்கள் இந்த சிறுவர்களுக்கு என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கு என்று நீங்கள் நினைக்கிறீங்க ஆ என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கு ஆ அப்போ இந்த சிறார்கள் எங்கே இருக்கு யார்கிட்ட பிள்ளைகள் இந்த சிறார்கள் இந்த சிறுவர்கள் யார்ட்ட பிள்ளைகளாக இருப்பேன் சாதாரண எங்களை போல இந்த கல் சீவுற கூலி வேலை செய்கிற படிக்க விடாமல் தடுக்கப்பட்ட பல நூற்றாண்டுகளாக படிக்க விடாமல் தடுக்கப்பட்ட எங்களோட உழைப்பை சுரண்டப்பட்ட எங்களோட அந்த அடிமை குடுமையாக வச்சிருந்த குடும்பங்களை சேர்ந்த வறிய ஏழை எளிய கிராமப்புற பிள்ளைகள் தான் இப்படி போய் தங்களோட பிள்ளைகளை தான் தின்ன கொடுத்தது இவங்களுக்கு இவங்கள் அந்த பிள்ளைகள்ட பிணத்தில் ஏறி வெளிநாட்டுக்கு போனவங்க தான் இப்ப இங்க இருந்து கொண்டு நான் பக்கத்துல நின்றேன் தூர நின்றேன் அங்க நின்றேன் தலைவர் பிரவானுக்கு பக்கத்துல இருந்த ராதா வான்காப்பு காப்பு படையணியை சேர்ந்த இது இருந்த இருந்தாங்களுக்கு தெரியும் ரைட்டா பிரபாரண்ட பாதுகாப்புக்கு ஒரு பிரிவு இருக்கிறது அந்த பிரிவின்ற பேர் ராதா வான் காப்பு படையணியில மிஞ்சி இருக்கிறவங்கள இருக்கிறாங்க இருபத்தஞ்சு பேர் இருக்கிட்ட சரியா வெளிநாடுகள்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் என்ன நடந்த சரியா எங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியும் என்ன நடந்த அது இப்போதைக்கு யாரும் அதை குறித்து பேச மாட்டார்கள் இருக்கோம் கடைசியா எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா இந்த இந்த நிகழ்வுகள் இங்க இருக்கிற சனத்துக்கு சொல்ல வேண்டியது ஒன்று எண்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் தமிழ் ஈழம் என்கின்ற என்கின்ற இந்த இந்த க்ட் தமிழர்களுக்கு ஒரு தனிநாடு என்றது வந்து இந்தியாவால் மறுக்கப்பட்டுட்டது இது வந்து இந்தியா திம்பு பேச்சுவார்த்தை நேரம் கூப்பிட்டு சொல்லிட்டுது இப்படி ஒரு தனிநாடுன்றதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் காரணம் வந்து இந்தியாவில் இந்தியாவில் வந்து காஷ்மீர் மற்றும் இங்கே அது இந்தியா இப்போ இந்தியா இந்திய தூதுவரில் இந்த புத்தகத்திலே தளிவா இருக்குது இந்த வசனத்தை நீங்கள் வடிவா மண்டைக்கு ஏத்தனிங்குன உங்களுக்கு தெரியும் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் என்ன மாதிரி ஏமாற்றப்பட்டு இந்த நந்திக்கடல் வரைக்கும் இழுத்து கொண்டு வரப்பட்டோம் என்றது இஃப் இந்தியா டு டு என்ஸ் த ஃபார் த எஸ்டப்ளிஷ்மெண்ட் ஆஃப் அ செப்பரேட் ஸ்டேட் ஆன் த பேசிஸ் ஆஃப் எத்தனிசிட்டி அண்ட் ரிலீஜன் விச் வுட் டிஸ்இன்டக்ரேட் நேபரிங் மல்டிஎத்னிக் மல்டி ரிலிஜஸ் மல்டிலிங்குவல் ஸ்டேட் தென் இந்தியா வுட் ஃபைண்ட் இட் ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் டு மெயின்டெயின் இட்ஸ் ஓன் யூனிட்டி அண்ட் டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி ஃபேசிங் த சலென்ஜஸ் ஆஃப் செப்பரேட்டிசம் இன் பஞ்சாப் அண்ட் காஷ்மீர் ஹ இன்டர்வென்ஷன் வாஸ் ஒன்லி டு ப்ரொவைட் சப்போர்ட் ஸ்ரீலங்கன் டமிள்ஸ் டு ஜெனரேட் சஃபிஷியன்ட் ப்ரெஷர் ஆன் த ஜெயவர்தன கவர்மெண்ட் டு மேக் இட் ரெஸ்பான்சிவ் டு டமில் ஆஸ்பிரேஷன் ஸோ தேட் ஸ்ரீலங்கா டஸ் நாட் டிஸ் டிஸ்இன்டக்ரேட் சரி அதாவது இந்தியா வந்து எந்த காலத்திலையும் தன்னுடைய தன்னுடைய நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான பிரிவினவாத போராட்டங்களுக்கு முகம் கொடுத்துக்கொண்டு பஞ்சாப்லேயும் காஷ்மீர்லேயும் தமிழ்நாட்டில் மல்டி எத்தினிக் பல இனங்களை சேர்ந்த பல மத மதங்களை சேர்ந்த பல மொழிகளை சேர்ந்த ஸ்டேட்ஸ் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துலையும் மாகாணங்களாக இருக்கக்குள்ள இலங்கையில் ஒரு தனிநாடு அமையறதுக்கு இந்தியா இன்றைக்குமே என்றது எண்பத்தஞ்சாம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையிலே அவங்க சொல்லிட்டாங்க ஆனால் அவங்க என்னத்துக்கு இந்த உதவிகளை செய்தார்கள் என்றால் தமிழர்களுடைய அபிலாஷைகளை அடையிறத்துக்கு நியாயமான ஒரு அதிகார பகிர்வுக்கு நாங்கள் உதவி செய்யமென்ற சொல்லிட்டோம் அப்போ இந்த தமிழ் ஈழமன்றதை உருவாக்குறதுக்கு இந்தியாவோட ஆதரவு இல்லாமல் நீங்கள் நினைக்கிறீங்கள உருவாக்க அப்படி இந்தியாவை அழிக்கவும் சரியா அப்போ இந்த மாதிரி ஒரு அடைய முடியாத இலக்க நோக்கி எங்களை கொண்டு போனது மெட்டது வந்து அந்த புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் தெளிவாக அவியல் ஒரு இடத்துல தீட்சித் சொல்கிறார் ஏன் இந்த பிரச்சனை எங்களால் தீர்வு காண முடியாமல் இருக்குது என்றால் தேஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அப்ரோட் டிசேரிங் எ continuation கண்டினியூஷன் ஆஃப் த சிவில் போர் சுச்சுவேஷன் இன் ஸ்ரீலங்கா இலங்கையிலும் தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஆக்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் இருக்கிற ரைட் ஏனண்டா சுச்சுவேஷன் இன் ஸ்ரீலங்கா இன் டர்ம்ஸ் ஆஃப் சேல் ஆஃப் ஆர்ம்ஸ் ஆயுதங்கள் விற்கிறதுக்கு ட்ரக்ஸ் போதைப் பொருட்கள் விற்பனைக்கு சேஃப் கார்டிங் ரிஃப்யூஜி ஸ்டேட்டஸ் இன் அண்ட் பொலிட்டிகல் அசைலம் ஸ்டேட்டஸ் அண்ட் ஆல்சோ ஃபார் மெயின்டைனிங் இன்டெலிஜன்ஸ் அண்ட் செக்யூரிட்டி லிங்கேஜஸ் வித் ஃபாரின் இன்ட்ரீஸ் ஆன் த பேசிஸ் ஆஃப் த கண்டினியூஷன் ஆஃப் தனிக் கிரைஸ் இலங்கையில் இந்த இன முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள் என்ன காரணம் என்றால் ஒன்று அவைகளுடைய அகதி அந்தஸ்தை தக்க வைத்துக்கொள்றதுக்கு அரசியல் அரசியல் அசைலம் என்று சொல்கிறோம் பொலிட்டிக்கல் அசைலம் அரசியல் ரீதியாக ஆக என்று சொல்லணும் அந்த இதை தக்க வச்சு கொள்றதுக்கு அந்த நாட்டு அந்த நாட்டில் இவர்கள் அந்த நாட்டு ஆயுத வியாபாரிகளோட கூட்டு வச்சிருக்கிறார்கள் இவர்களை போன்ற ஒரு குறிப்பிட்ட குழுவால் இலங்கையில் தொடர்ச்சியாக இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது அன்றைக்கே அவங்க சொல்லிட்டாங்க அப்புறம் என்ன நேற்று முதல்வங்களுக்கு ஐநா அறிக்கை ஐக்க நாட்டில் அறிக்கையில் இருந்தேன்னு சொல்லிட்டேன் அப்போ இந்த பின்புலத்தில் தான் இதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் எங்கட மக்கள் சாமானிய மக்கள் இங்கே இருந்து இதுகளை ஆதரிக்கிற மக்கள் யோசிக்கவும் உண்டு மிக தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்கள் இந்த வீடியோ பெருசாக போனாலும் பரவாயில்ல இதை சொல்லி முடிச்சிடுவோம் இந்த வெளிநாடுகளில் இருந்து இவ்வாறு இங்கே இந்த டிக்டாக் போடுறாக்கள் இந்த நிகழ்வுகள் நடத்துகிறாக்கள் தமிழில் ஒன்று கூச்சல்டுறாக்கள் எல்லாருமே இந்த போராட்ட காலத்தில் பங்களிக்காமல் ஓடினார்கள் இங்கே இந்த போராட்டத்தில் பங்களித்து சாதாரண வரிய ஒடுக்கப்பட்ட ச மக்களின்ற சனத்தின் பிள்ளைகள் அந்த பிள்ளைகள் கூட பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசுக்கு குறைஞ்ச எந்த விதமான அரசியல் அறிவும் இல்லாத பிள்ளைகள் தான் போய் செத்து போனார்கள் அப்போ திருப்பியும் இன்றைக்கு அந்த செத்துப்போன பிள்ளைகள் ஆயுதம் தூக்கினார்கள் அவையோட பேரன் அவையோட பெற்றோர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கில்ல திருப்பி இங்கே ஒரு பிரச்சனையை இன இனங்களுக்கு இடையிலான முருகளை உருவாக்குறது முயற்சி செய்கிறாக்களாருந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடுகளில் சொகுசாக வாழ்ந்து கொண்டு நாளைக்கு இங்கேயோரு தமிழெல்லாம் உருவாக்குறது உருவா உருவாக்குறது இல்லை ஒரு இங்கே இப்போ தமிழர் தாயம்னு சொன்னால் தாயத்தில் கூட வந்து வாழ்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாத ஆக்கள் தான் இது ஒரு வியாபாரமாக பண்ணி கொண்டிருக்கிறோம் ஆகவே நாங்கள் இங்கே வாழ்கின்ற முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் இங்கே இருக்கிற சிங்கள தமிழ் முஸ்லீம் மேலே பரங்கிய இன மக்களோடு கலந்து வாழ்கிறது தான் எங்களுக்கு இருக்குமே தவிர சும்மா இவங்கள்ட இந்த உசுப்பேத்தல்களுக்கு பிரதேசம் இது தமிழர் தாயம் இங்க யாரும் வரக்கூடாது தான் இருக்கணும் மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் இவர்களால் விதைக்கப்படுகிறது தவிர முன்னேறிய நாடுகளில் எல்லா சமூகங்களும் கலந்து வாழ்றதுதான் ஒரு வாழ்க்கை முறையாக இருக்குது இவர்கள் அவ்வாறு தான் அந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே மிக கவனமாக இருங்க இனி ஒரு காலத்தில் இவ்வாறான போராட்டங்களோ இல்லை இந்த தமிழ்நீளமோ தனிநாடோ எல்லாம் சாத்தியமே இல்லை இதுக்கான முன்முயற்சிகளில் ஈடுபடுறாக்கள் ஏதோ ஒரு தேவைக்காக தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக உழைப்புக்காக புரிஞ்சு கொள்ளுங்கள் உங்களுக்கு மிக தெளிவாக இங்கே வாழ்கிற மக்களுக்கு தெரியும் இங்கே என்ன நிலைமை இருக்குண்டு ஆகவே இந்த விஷயங்களை கொள்ளுங்கள் தொடர்ந்து பேசுவோம் நன்றி வணக்கம்